ஒரு பணக்காரர் கோவிலுக்கு விலையுயர்ந்த புதிய காலணிகளை அணிந்து கொண்டு சென்றார். கோவிலுக்கு முன்னால் இருந்த போது, கோயிலுக்குள் செல்ல என் புதிய காலணிகளை கழற்ற வேண்டும். அவற்றை கோவிலுக்கு வெளியே வைத்தால் அவை திருடப்படலாம். யோசித்துக் கொண்டிருக்கும் போது வெளியே அமர்ந்திருந்த ஒரு பிச்சைக்காரனை பார்த்த பணக்காரர் அவரிடம் சென்று, நான் கோவிலிலிருந்து திரும்பும் வரை என் காலணிகளை பார்த்துக் கொள்வாயா என்று கேட்டார். பிச்சைக்காரன் ஆம் என்று தலையசைத்தான். பணக்காரர் உள்ளே சென்று வணங்கிக் கொண்டே, எவ்வளவு சமநிலையற்ற உலகத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள். சிலருக்கு இவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டதால் அவர்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குகிறார்கள். சிலர் தாங்கள் சாப்பிடக்கூட பிச்சை எடுக்க வேண்டியிருக்கிறது. எல்லோரும் ஒரே மாதிரியாக வாழ்ந்தால் எவ்வளவு நல்லாக இருக்கும் என்று நினைத்தார். இதையெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அந்த பிச்சைக்காரனுக்கு ரூபாய் 100 கொடுப்பதாக பணக்காரன் மனதில் முடிவு செய்தான். பிரார்த்தனை செய்து முடித்த பிறகு பணக்காரன் வெளியே வந்தான். பிச்சைக்காரனோ தன் காலணிகளோ இல்லை என்பதைக் கண்டான். பணக்காரன் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்தான். எனவே பணக்காரர் தனது வீட்டை நோக்கி வெறுங்காலுடன் நடக்கத் தொடங்கினார். வழியில் சாலையோர நடைபாதையில் காலணிகள் மற்றும் செருப்புகளை விற்று கொண்டிருந்த ஒருவரை கண்டார். அங்கே பணக்காரர் தனது காலணிகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். அவர் அந்த விற்பனையாளரிடம் சென்று அந்த காலணிகளை பற்றி கேட்டார். ஒரு பிச்சைக்காரன் அந்த காலணிகளுடன் என்னிடம் வந்து 100 ரூபாய்க்கு விற்றான் என்று கூறினார். அப்போதுதான் தனது கேள்விக்கு பதில் கிடைத்ததை உணர்ந்தார் பணக்காரர். கடவுள் ஒவ்வொரு மனிதனின் விதியிலும் யாருக்கு என்ன, எப்போது, எங்கே கிடைக்கும் என்று எழுதியுள்ளார். ஆனால் அதை எப்படி பெறுவது என்று எழுதப்படவில்லை. அது நம் செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அன்று பிச்சைக்காரனுக்கு 100 ரூபாய் கிடைக்கும் என்று முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அது அவனுக்கு எப்படி கிடைத்தது என்பது அந்த பிச்சைக்காரனின் செயலால் தீர்மானிக்கப்பட்டது.